வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் பணிகள், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவில் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்புகள் குறித்த அறிக்கை. முதலில் பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலுக்கு உங்களுக்கு பத்தாம் தேதி வரை சாதகம். நாளை பதினோராம் தேதி மதியம் டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்குது. அதாவது பத்தாம் தேதியை எதிர்பார்க்கிறோம். பத்தாம் தேதி தூறல் சாரல் கொடுக்கலாம். நாளை வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி கடலோர பகுதிகளில் தூறல் சாரல் கொடுக்கலாம். ஆனால் அந்த இது தொடராது. பதினோராம் தேதி சனிக்கிழமையில் இருந்து மழை பொழிவு தினசரி ஒரு பதினைந்தாம் தேதி மாட்டுப் பொங்கல் தினம் வரைக்கும் இருக்கும். இதில் எந்த நாளில் எங்கே எப்படி என்பதை நீங்கள் இந்த அறிக்கையில் முழுமையாக கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பூச்சி விரட்டி அடிப்பதற்கு உகந்த நாள் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. பதினோராம் தேதி மதியம் வரைக்கும் கூட நீங்கள் பிரச்சனை கிடையாது. ஆனால் பதினோராம் தேதி பதினோரு மணி பன்னிரெண்டு மணி மதியத்தில் இருந்து மேகம் கடுமேகம் சூழ தொடங்கினோம். பதினோராம் தேதி சனிக்கிழமை மதியம் வேதாரண்யம், அதாவது தலைஞாயிறு வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளில், அதுலேயும் குறிப்பாக வேதாரண்யம் தலை கோடியக்கரை முனையில் மழைப்பொழிவு தொடக்கம். அடுத்தது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதியில் மழைப்பொழிவு தொடக்கம் சனிக்கிழமை. ஆக பூச்சி விரட்டிக்கு அது வரைக்கும் வாய்ப்பு. ஓகேயா? சரி, இன்றைக்கும் நாளைக்கும் குழப்பமான வானிலை இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வால்பாறை மற்றும் நீலகிரி கொடைக்கானல் பகுதி. இன்றைக்கு மாலையில் கொஞ்சம் மேகங்கள் கொஞ்சம் கருக்கும். ஆனால் அதனால எந்த அச்சுறுத்தலும் இல்லை, தூறலாம், அதோட போயிடும். நாளையும் அதே போல் மதியத்திற்கு மேல் மாலையில் கொஞ்சம் கருமேகங்கள் சூழும். ஆனால் மழை என்றால் சனிக்கிழமை பதினோராம் தேதியிலிருந்து தான். அதே போல் அறுவடை விவசாயிகள் பதினோராம் தேதி சனிக்கிழமை மதியத்திற்குள் அறுவடை செய்ய பாருங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும்.
பதினைந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்தெந்த தானியங்களை அறுவடை செய்வதற்கு ஏற்ற சூழல் இருக்கிறதோ அது வரைக்கும் நீங்கள் நீங்கள் இதில் செய்யலாம். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். சிலர் தொடர்ச்சியாக பனி பொழிகிறதே, மழை வராது, இது குளிர்காலம் என்று நினைத்து வானிலை அறிக்கையை பார்க்காமல் போகி பண்டிகை தினத்திலும் பொங்கல் தினத்திலும் மாட்டு பொங்கல் தினத்திலும் அல்லது மிக முதிர்ந்த கொட்டும் அளவிற்கு கூட முதிர்ந்திருக்கிற நெல் தானியங்களை கூட பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வாக்கில் அறுவடை செய்யலாம் என்று கூட அவர்கள் மிக அசாதாரணமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழையில லேசான சாரல் காற்றுடன் தான் அந்த மழை இருக்கும். ஆகையின் காரணமாக முதிர்ந்த நெல் தானியங்களாக இருந்தால் சற்று கீழே விழுந்துடும். முதிராத நெல் தானியங்களை அறுக்க அறுவடை செய்ய வேண்டாம். அது அறுவடை செய்தும் பயனில்லை, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும், உலர வைக்க முடியாது. சிலர் கண்டிப்பாக போகி பண்டிகை தினத்தில் தான் டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர் டிபிசி அந்த அதாவது கொள் நெல் கொள்முதல் நிலையங்கள் போகி பண்டிகை பொங்கல் தினத்தில் தான் சில இடங்களில் திறக்கப்படும் என்பதனால் அன்றைக்கு தினம் அறுவடை செய்யலாம் என்று கூட இருக்கலாம். சிலர் அறுவடை செய்த நெல் தானியங்களை கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா டிபிசியில் கொண்டு போய் தரையில் கொட்டி வச்சிருவாங்க விற்பனைக்காக. அதுதான் மழை தான் இல்லையே, மழையாக பெய்துவிட போகிறது, இது எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது என்று கவனக்குறைவாக ஒரு அசாதாரணமாக கொட்டி வைத்து விடுவார்கள். அது பதிமூன்றாம் தேதி மழை பொழிவு உங்களுடைய அந்த நெல் பட்டறையிட்டிருக்கக்கூடிய பகுதி தாழ்வான பகுதியாக இருந்தால் தண்ணீர் புகுந்துவிடும், சரியாக மூடப்படாவிட்டால் நனைந்துவிடும். ஆகவே பனிரெண்டு பதிமூன்று தேதிகளிலே கண்டிப்பாக கனமழை பொழிவு இருப்பதை உணர்ந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக பனிரெண்டாம் தேதி பதினோராம் தேதி சனிக்கிழமை தொடங்கும் மழை, பனிரெண்டு ஞாயிறு, பதிமூன்று திங்கள், ஞாயிறு திங்கள் போகி பண்டிகை தினத்தன்றைக்கு கூட மழை பொழிவு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இந்த மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமல்ல, திருவண்ணாமலை தாண்டி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் வரைக்கும், திருவள்ளூர் வரைக்கும் இந்த மழை பொழிவு கொடுக்கும் பனிரெண்டு பதிமூன்று தேதிகளிலே. அதே போல கிருஷ்ணகிரி, தர்மபுரிக்கும், பெங்களூருக்கும், சாம்ராஜ் நகர், மைசூரு, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் எட்டி பிடித்து கொடுக்கலாம். ஈரோடு மாவட்டத்திற்கும் மிதமான மழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. சற்று கனமழை முதல் கனமழை வரை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்குமே சரி, வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்றால் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அந்த நாளில் மழை உண்டு என்றுதான் நீங்கள் பொருள் புரிய வேண்டும். ஏன் இது உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டப் போகிறதுன்னா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேச பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலை, அது எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மெக்கா, மதினா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்த ஒரு காற்று சுழற்சி தான் நேரடியாக கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது ஈரான், பாகிஸ்தான் வழியாக, அது பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக ராஜஸ்தான் பகுதிக்குள்ளே வந்து நுழைந்து அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே இந்த வட இந்திய காற்று சுழற்சியும் வங்கக்கடல் காற்று சுழற்சியும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு குளிர்காற்றை திசை மாற்றி வைத்துக்கொண்டு, குளிர்காற்று ச கூடுதலாக இருக்கிற காரணத்தினால தானே மழைப்பொழிவு வந்து அளவில் குறைகிறது, குளிர் சதவீதம் ரேஷியோ கூடும்போது. அப்போ குளிர்காற்றை திசை மாற்றும் பொழுது மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக இது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது என்ற வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். மழை உறுதியாக பெய்யும் என்று நம்பப்படுகிறது. கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கும், திண்டுக்கல், கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்திற்கும், திருச்சி மாவட்டம் கண்டிப்பாக பெய்யும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரை கர்நாடக எல்லையோரம் வரை எட்டிப்பிடித்து பொழியும் என்ற கணிக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல இந்த மழை பதினொன்றாம் தேதி தொடங்கி பனிரெண்டு பதிமூன்று தான் தீவிரமாக இருக்கும். பதினான்காம் தேதி பொங்கல் தினத்தில் மழை உண்டு, அனைவருக்கும் ஒரே நேரத்தில் இருக்காது, பெரும்பாலும் உள்ளே தான் தெரிகிறது பதினாலு பதினைந்துல. ஏனென்றால் நிகழ்வோட இருகாற்று இணைவு எல்லாமே வெப்பமான பகுதிகளில் உள்ளே தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மலைகள் மோதி மலைகளில் தடுக்கக்கூடிய இடத்துல, அதாவது குளிர்ச்சியான காற்று திசை மாறிவிடும் என்பதனால வெப்ப நீராவி வந்து குளிர்விக்கக்கூடிய இடம் உள்ளேயாக அமைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கடலோரத்தில் குளிர்விக்கும் காற்று கிடைக்கப் போவதில்லை. ஒட்டுமொத்த நீராவி மட்டும், கிழக்கு காற்று மட்டும் கிடைக்கும். குளிர்விக்கும் காற்று மரங்கள் நிறைந்த மலைப்பகுதிகளில கிடைக்கலாம் பதினாலு பதினைந்து தேதிகளில் என்பதனால குளிர்காற்று திசை மாறிவிடும் என்பதனால குளிர்விக்கும் அமைப்பு மரங்கள் நிறைந்த மலைப்பகுதிகளிலே பதினாலு பதினைந்தில் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே பதினாலு பதினைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகளிலையும் உள் மலைப்பகுதிகளிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஆக இதிலிருந்து அனைவருக்குமே புரிந்துடும். உலர்த்துதலுக்கு வாய்ப்பு பதினோராம் தேதி வரை, பூச்சி விரட்டி அடித்தலுக்கு பதினோராம் தேதி வரை, அறுவடைக்கு பதினோராம் தேதி வரை, அறுவடை முதிர்ந்த நெல் தானியங்களை பதினோராம் தேதி அறுவடை செய்துங்கள். முதிராத நெல் தானியங்களுக்கு பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில் ஒரு இடைவெளி கிடைக்கும். பத்தொன்பதாம் தேதி அடுத்த நிகழ்வு வரப்போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதுவும் வட இந்திய சுழற்சியால இணைப்பு சுழற்சியால் குளிர்காற்று திசை மாற்றி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே நன்றாக ஏறி வந்து கரை கடந்து போகக்கூடிய வளிமண்டல சுழற்சியாக தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகவே இவையும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். குளிர்கால மழையும் கோடை மழையும் சிறப்பாக இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் சற்றே பொறுத்திருங்கள். பதினோராம் தேதி கடல் ஓரம்தான், பனிரெண்டாம் தேதி தான் உள்ளே என்பதையும், பனிரெண்டாம் தேதி மழை எதிர்பாருங்கள். உங்களுக்கு பனிரெண்டு பதிமூன்று நல்ல மழையும், பதினாலு பதினைந்து உள் மாவட்டங்கள் மலை மாவட்டங்கள்லையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து, இதே எல்லாருக்கும் பொருந்தும், செங்கல் சூளைக்கும் பொருந்தும், அதே போல் உப்பள பணிகளுக்கும் பொருந்தும். முதல்ல வேதாரண்யம் பகுதிக்கு பதினோராம் தேதி சனிக்கிழமை மழை தொடங்கி இருக்கிறது என்பதையும், பனிரெண்டு பதிமூன்று பதினாலில் மழை இருக்கிறது என்பதையும், இடையிடையே குளிர்கால மழைப்பொழிவு மீண்டும் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளிலையும் மீண்டும் மாத இறுதி நாட்களிலையும் இருக்கிறது என்பதையும், பிப்ரவரியிலையும் மழை இருக்கிறது, இடையிலே இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், வானிலை அறிந்து விவசாயம் செய்த வேண்டும். கோடை மழையும் அதிகமாக இருக்கிறது, கோடையில் வெயில் சராசரி இருக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.